Film today Venkatesan பணிவான வணக்கங்கள். லொல்லு சபா டீமில் பாலாஜி முதல் முதல்ல இழந்தோம். அதுக்கப்புறம் சோபனா மேடம் தற்கொலை பண்ணியிருந்தாங்க. அதுக்கு அதுக்கப்புறம் இப்பொழுது சேஷு அவர்களை இழந்திருக்கிறோம். லொல்லு சபா டீமில் மிக நெருங்கிய நண்பராக இருந்தார். எல்லாருக்குமே எல்லாருக்கும் அந்த யூனிட்டில் இருக்கக்கூடிய சக்ஸஸோட மிகப்பெரிய பங்கும் அவருக்கு இருக்கிறது. அந்த பங்கில் இருந்தக்கூடிய திரு சேஷு அவர்கள் திரையுலகத்தில் மிகப்பெரிய லெவலாக வர வேண்டியவர். ஏன் வரல அப்படின்றதும் ஒரு காரணம் இருக்கிறது. இப்போ தான் லேட்டஸ்ட்டாக அவருக்கு வந்து அவர் நடித்த ஏவன் படமாகட்டும் vadakkupatti ramasamy மிகப்பெரிய ஹிட்டாகி அவருக்கு நிறைய படம் புக் ஆச்சு. அன்ஃபார்ச்சுனேட்டாக மாரடைப்பு காரணமாக இழந்து விட்டோம். இவ்வளோ நாளாக ஒரு இருபத்தைந்து வருடங்கள் முப்பது வருடங்களாக திரையுலகத்தில் இருக்கக்கூடிய சேஷு போன்ற நகைச்சுவை நடிகர்களை ஏன் வடிவேல் அவர்களும் ஏன் விவேக் அவர்களும் ஏன் யோகி பாபு அவர்களும் யூஸ் பண்ணல அப்படின்ற காணொலியை பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம். நீங்கள் விவேக் அவர்களை எடுத்துக்கிட்டால் விவேக் வந்து பாலச்சந்திரால் அறிமுகப்படுத்தப்பட்டாலும் அவர் வந்து திரு எழுத்தாளர், அதாவது வசன எழுத்தாளராக இருக்கக்கூடிய திரு பிரசன்னகுமாரால் தான் அவர் பட்டை தீட்டப்பட்டார். நாத்திக கருத்துக்களை ஒரு தன்னம்பிக்கை மிக்க மாதிரி போலி போலியாக நீங்கள் எதையும் நம்பாதீங்க, தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க, மூட நம்பிக்கைகள்லாம் ரொம்ப ஆழ்ந்து போய் சிந்திக்காதீங்க அப்படின்றத கலந்து புதுவிதமான ஒரு நகைச்சுவை தமிழ் திரையுலகத்துக்கு அளித்தவர் தான் திரு விவேக் அவர்கள். அதாவது மூட நம்பிக்கையோடு நீங்கள் எதுவும் செயல்படாதீங்க அப்படின்றது தான் அவரோட க நகைச்சுவையினுடைய பிரதானமாக இருக்கும். அதற்கு அடித்தளமிட்டவர் யாருன்னா திரு பிரசன்னகுமார். அந்த பிரசன்னகுமார் திடீர்னு அவர் இறந்துட்டார். இறந்த உடனே தன்னுடைய தனக்கு வசனம் மூலம் வாழ்வழித்து தான் இவ்வளோ பெரிய நகைச்சுவை நடிக்கிற நடிக்கிறார் இருக்கிறதுக்கு காரணமாக இருந்து அவருக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக திரு விவேக் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு பிரசன்னகுமார்னு அப்படின்னு பேர் வச்சார். அது உங்களுக்கு தெரியுமான்னு தெரில. அன்ஃபார்ச்சுனேட்டாக விவேக்கோடைய மகனையும் நாம் இழந்து விட்டோம். இது வந்து தனக்கு வாழ்வளித்தவருக்கு நன்றி தெரியும் விஷயமாக விவேக் பண்ண ஒரு விஷயம். அவர் இருக்கப்பையும் இந்த லொல்லு சபா டீம் வந்து யாரையுமே எடுத்து அவர் யூஸ் பண்ணிக்கல. அதற்கப்புறம் வடிவேலை பார்த்தீங்கன்னா வடிவேல் வந்து அவராக ஒரு டீமை உருவாக்குனார். அவர் வந்து ஒரு காமெடினா பிரகாசமாக வந்த பிறகு சிங்கமுத்தன தலைமையில் பாபா லட்சுமணன் ஆகட்டும், போண்டாமணி ஆகட்டும், மீசை முருகேசன் ஆகட்டும், இன்னும் ரெண்டு மூணு பேரை வந்து அவரா அல்வா வாசு இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு அவர் ஒரு டீமாக உருவாக்கி அவர்களுக்கு தான் வாழ்வளித்தார். தவிர ஏற்கனவே நட்சத்திரத்தில் எல்லா நட்சத்திரங்களும் மாதிரி திரையுலகத்தில் நடித்து லொல்லு சபா மூலம் மக்கள் மனதில் வென்றெடுத்த அந்த கலைஞர்களை யாருமே அவங்க யூஸ் பண்ணல. குறிப்பாக யார் யார் அந்த கலைஞர்னா, ஈஸ்டர் நல்லா காமெடி பண்ணுவார், பழனியப்பன் நல்லா காமெடி பண்ணுவார், அதுக்கப்புறம் வந்து சுவாமிநாதன் நல்லா காமெடி பண்ணுவார், மனோகரா சூப்பராக காமெடி பண்ணுவார், இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அதிலே வந்து சோபனா இறந்த பிறகு ஸ்வைத்தான் ஒருத்தவங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க, அவங்க நல்லா காமெடி பண்ணுவாங்க. ஓகே ஓகே படத்தில் மது மது மதுவந்தின்னு சொல்லி ஒருத்தந்தாங்க, அவங்களும் நல்லா காமெடி பண்ணுவாங்க. இவங்க எல்லாருமே நல்ல ஒரு காமெடியனாக இருந்தாலும் விவேக் அவர்களும் ஒரு புது காமெடி, அதாவது செல்முருகனை வைத்து ஒரு டீம் டீமை தான் உருவாக்குனார் தவிர, வடிவேல் அவர்கள் புது டீமை தான் உருவாக்குனார் தவிர, ஏற்கனவே காமெடியில் இவங்கெல்லாம் ஒரு மைல்கல் வச்சுருக்காங்க, ஏற்கனவே மிகச்சிறிய மேலோஞ்சி இருக்கிறாங்க, இவர்கள் நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி யாருமே நினச்சதில்லை. இன்னும் சொல்லப்போனால் இந்த லொல்லு சபா டீமில் பதிமூணு பதினைஞ்சு பேரில் கடைசியாக நின்று ஒத்த டைலாக் சொன்ன யோகி பாபு தான் இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய மிகச்சிறந்த பெரிய நகைச்சுவை நடிகர். அப்படி யோகி பாபு வந்து ஒரு அந்த லொல்லு சபா டீமில் வந்து ஒரு பத்தோட பதினொன்னா இருந்தவர் இன்றைக்கு மிகப்பெரிய லெவலில் வந்தாலும் அவரும் அந்த லொல்லு சபா டீமை சேர்ந்த சேஷு அவர்களையோ, ஈஸ்வர் அவர்களையோ, பழனியப்பன் அவர்களையோ, ஸ்வைதா அவர்களையோ, மற்றவர்களையோ, சுவாமிநாதன் அவர்களையோ அவர் யூஸ் பண்ணி ஒரு யூனிட்டுக்காக வாழ்வு கொடுத்தாரானா அதுவும் கிடையாது. அப்போ இன்றைக்கு எந்த சாவுக்குமே போகாத திரு வடிவேல் திரு சேஷு அவர்கள் சாவுக்கும் போல, கேப்டன் கேப்டன் விஜயகாந்த் சாவுக்கும் அவர் போல, நம்ம மயில்சாமி அவர்கள் கூட நடிச்சிருந்த அந்த சாவுக்கும் போல, கூடயே நடித்த நண்பர் விவேக் சாவுக்கும் அவர் வரல. எந்த திரை பிரபலங்கள் இறந்தாலும் அந்த சாவுக்கு போகாமல் இருக்கிறார். அவர் செத்தாலும் எவனும் போக மாட்டான். இதான் நினை நடக்க போகுது ஃபியூச்சரில். அப்போ எந்த ஹெல்ப்பும் பண்ணல, ஒருத்தர் இறந்த பிறகும் நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப்பும் பண்ணல. இன்னும் சொல்லப்போனால் வடிவேல் கூட இருக்கக்கூடிய பாபா லட்சுமணன் ஆகட்டும், போண்டாமணிலாம் ஒரு மிகப்பெரிய கஷ்டத்தை நோக்கி நகர்ந்து அதில் போண்டாமணி செத்தே போட்டார். அதில் பாபா லட்சுமணன்லாம் பொதுவெளியில் நேரடியாக சொல்லியிருக்காரு, வடிவேல் எங்களுக்கு ஒத்த பைசா கூட கொடுக்கல. சிங்கமுத்தண்ணன் நேரடியாக சொல்லியிருக்காரு, வடிவேல் எந்த ஹெல்ப்பும் யாருக்கும் பண்ண மாட்டார். சிசர் ம சிசர் மனோகர் தான் வடிவேலுக்கு வாழ்வளித்தார். அவர்லாம் வடிவேல் மேலே கொலவெறியில் இருக்கார் அவர்லாம். ஏன்னா நாங்களாம் அவர் வாழ்வழிச்சு ப்ரொடக்ஷன்லேருந்து அவர் நடிக்க வச்சு மிகப்பெரிய லெவலில் கொண்டு வந்தோம். ஆனால் இன்றைக்கி மேலே ஏறி போனோன்னா எங்களை அஞ்சு நிமிஷத்துக்கு மதிக்கிறது இல்லை, எங்களுக்கு வாய்ப்பும் கொடுக்கறது இல்லை, மேற்கொண்டு எங்களெல்லாம் போடக்கூடாதுன்னு வடிவேல் சொல்கிறாருன்னு ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் போயிட்டுருக்கு. இப்படி எந்த டெத்துக்குமே வடிவேல் போகலை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கப்ப கலைஞர் கலைஞருடைய நினைவு மன்றத்துக்கு மட்டும் முதல் ஆளாக போய் பேட்டரி காரில் சுற்றி பார்த்துட்டு கலைஞருடைய இதை பற்றி பேசுகிறேன். ஏன்னா திமுகவோட சப்போர்ட் வேணும், திமுகவுடைய சொம்பு துப்பியாக வடிவேல் மாறிவிட்டார். ஆனால் சக நடிகர்கள் சக கலைஞர்களுக்கான இறப்புக்கும் போகல, அவங்க நல்லதும் செய்யலை. இது ஒரு பக்கம். அப்போ இந்த சேஷு அவர்களையும் திரு ஈஸ்வர் அவர்களையும் பழனியப்பன் அவர்களையும் திரு ஸ்வைதா அவர்களையும் சுவாமிநாதன் அவர்களுக்கும் தொடர்ந்து லொல்லு சபாவுக்கு மூலம் வாய்ப்பு கொடுத்தவர் யாருன்னா நடிகர் சந்தானம் அவர்கள் தான். சந்தானம் அவர் தான் வந்து லொல்லு சபாவில் முதல் முதல் சந்தானத்தை இன்ட்ரடியூஸ் பண்ண யாருன்னா பாலாஜின்னு ஒருத்தர் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணார். அவரும் இறந்துட்டார். அவருக்கு ஒரு மது பழக்க அடிமையானவர், அவரும் இறந்துட்டார். அப்போ பாலாஜி வந்து சன் டிவிக்கு போறான்ட்டு அந்த டேரக்டரான ராம்பாலாட்ட சொல்கிறப்ப சன் டிவிக்கு போகாத இங்கேயே ஏரியான்னு ராம்பாலா சொல்கிறப்ப அவர் கேட்காம போனார். அப்போ பாலாஜி போயிட்டாருன்னு சொல்லிட்டு அப்போ யாரை ஹீரோ ஆக்குனார்னா ராம்பாலா திரு சந்தானத்தை தான் ஹீரோ ஆக்குனார். அதுக்கப்புறம் லொல்லு சபாவில் இருக்கக்கூடிய எல்லா எபிசோட்லேயும் திரு சந்தானம் தான் எல்லா கேரக்டரும் நடிச்சிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் சந்தானம் திரையுலகத்துக்கு வந்தோடனே ஜீவா எடுத்து நடிக்க ஆரம்பிச்சிட்டார், அது வேற கதை. அப்போ சந்தானம் நடிக்க ஆரம்பிச்சு நம்மளை முதல் முதல் கதாநாயகனாக ராம்பாலா தான் நமக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணாருன்றதுனால தொடர்ந்து தன்னுடைய படங்களுக்கு எல்லாம் ராம்பாலாவுக்கு சந்தானம் தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்துட்ருக்காரு. இப்போ வந்து தில்லுக்கு துட்டு ஒன்று ரெண்டு மூணுலாம் கூட எல்லாமே ராம்பாலில் தான். எல்லா படமும் ஹிட் ஆகுது. இது ஒரு பக்கம். அப்போ லொல்லு சபா டீமில் நடித்த அத்தனை நடிகர்களும் தன்னுடைய திரைப்படத்தில் உபயோகம் பண்ணவர் யாருன்னா திரு சந்தானம் ஒரு ஆள் மட்டும்தான். இன்னைக்கு சுவாமிநாதன் சார் சந்தானம் படத்தில் இல்லாமல் இருக்கவே மாட்டார். உங்களுக்கு யார் சொல்கிறேன்னு தெரியும், டேமிட் அப்படின்னு அவர் தான். அவர் சந்தானத்தோட எல்லா படத்துலையும் இருப்பார். முடிஞ்ச அளவு தன்னுடைய படத்தில் ஜீவாவுக்கு வாய்ப்பு கொடுப்பாரு. முடிஞ்ச அளவு தன்னுடைய படத்தில் பழனியப்பன் ஆகட்டும், ஈஸ்வர் ஆகட்டும், உதய அண்ணன் ஆகட்டும், எல்லாருக்குமே வாய்ப்பு கொடுப்பாரு. அதிகமாக அவர் வாய்ப்பு வந்து சேஷு அண்ணன் கொடுப்பாரு. அப்படி அவர் சேஷு அண்ணன் கொடுத்தது தான் ஏவன் படத்தில் மிகப்பெரிய ஒரு காமெடி பண்ணார். அப்புறம் லேட்டஸ்ட்டாக வந்து அதே லொல்லு சபா டீமில் சேர்ந்த மாறன் அவர்கள் இன்னைக்கு சந்தானத்துக்கு கூடயே இருக்கிறாரு. எல்லா படத்துக்கும் டிஸ்கஷனில் ராம்பாலாவோட இணைஞ்சு மாறன் பண்ணுறாரு. மாறன் சாரும் கூட இருந்து அவருக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு. மாறனையும் தன்னுடைய எல்லா படத்துலையும் ஒரு கீ ரோல் கொடுத்து சந்தானம் நடிக்க வைப்பார். இப்போ லேட்டஸ்ட்டாக ஏவன் படத்தில் வந்து பெரிய ரவுடி மாதிரி, ஒரு பிராமண ரவுடி மாதிரி காமிச்சிருப்பாரு. அவர் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? அச்சச்சோ கேட்ட போறீங்க, அவர் பெரிய ரவுடியாக்குன்னு ஒரு காமெடி செம்மையாக ரீச் ஆச்சு. அது அதற்கு அது மாறன் தான் எழுந்தது. அதற்கப்புறம் vadakkupatti ramasamy அவர் ரோல் பிரமாதமாக பேசப்பட்டது. எல்லோரும் விரும்புகிற நேரத்தில் அவர் நம்மளை விட்டு மறைந்து விட்டார். முதல் ஆளாக நேரடியாக அவர் வீட்டுக்கு சென்று திரு சந்தானம் அஞ்சலி செலுத்தியிருக்கிறார். முதல் ஆளாக நேரடியாக திரு சுவாமிநாதன் சென்று அஞ்சலி செலுத்தியிருக்கிறார். இன்னைக்கு லொல்லு சபா டீமில் இருந்தக்கூடிய எல்லோருக்கும் வாய்வளித்து வாய்ப்பளித்தவர் யாருன்னா திரு சந்தானம் மட்டும்தான். அந்த லொல்லு சபா டீமில் இருக்கக்கூடிய மதுமிதாக்கும் முதல் முதல் சந்தானம் தான் வாய்ப்பு கொடுத்தாரு. ஓகே ஓகே படத்தில் அவர் ஜோடியாக நடிக்க வச்சார். இன்றைக்கு தமிழ் திரையுலகத்தில் கிட்டத்தட்ட ஒரு கோவை சரளாக்கு இணையாக அவங்க நடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ தான் தான் நடந்து வந்த பாதை, தான் கடந்து வந்த பாதை, தனக்கு வாழ்வளித்தவர்கள், தன்னை கதாநாயகனாக உதவி உயரத்திற்கு கொண்டு சென்றவர்களே அந்த யூனிட்டுக்கு இன்றும் தொடர்ந்து வாய்ப்பு கொடுக்குற ஒரே நடிகர் சந்தானம். அதனால தான் சேஷண்ணா நான் இறந்ததுக்கு முதல் ஆளாக போய் சந்தானம் அவர்கள் வந்து போய் அஞ்சலி செலுத்திட்டு வந்தார். அதற்கு முன்னாடியே அவர் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு, இப்பயும் நிறைய ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. அப்போ அந்த லொல்லு சபா டீமில் இருந்தவங்களுக்கு வந்து குறிப்பிட்ட நபர் யார் சொல்லணும்னா மனோகர் ஆகட்டும், நம்ம வந்து ஜீவா ஜீவா சார் ஆகட்டும், நம்ம ஈஸ்வர் ஆகட்டும், நம்ம பழனியப்பன் ஆகட்டும், நம்ம ஸ்வைதா ஆகட்டும், மதுமிதா ஆகட்டும், சுவாமிநாதன் சார் ஆகட்டும், இன்னும் நம்ம வரிசையில் எழுதிக்கிட்டே போகலாம். இவர்கள் எல்லாரையும் தன்னுடைய படத்தில் ஏதோ ஒரு ரோல் கொடுத்து அவர்கள் பொருளாதார அடைய மேம்படையதற்கான வாய்ப்புகளை தொடர்ந்து சந்தானம் செய்திருக்கிறார். அவருக்கு நம்ம பாராட்டுகள். அதாவது தமிழ் திரையுலகத்தில் உள்ள திரைப்பட நடிகர்கள் தான் நடந்து வந்த பாதையை எட்டி வைத்தவர்கள் தான் பார்த்திருக்கிறோம். ஆனால் அந்த திரையுலகத்தில் நான் மேன்மையடைவதற்கு தனக்கு ஹெல்ப் பண்ண யூனிட்டை வைத்துக்கொண்டு இன்றும் அவர்களுக்கு தன்னாலான உதவி செய்கிற சந்தானத்தை நம்ம பாராட்டுவோம். இந்த விதயத்தில் திரு விவேக் அவர்கள் பிரசன்னகுமார் ஒற்றை பெயர் வைத்தார் மட்டும்தான் நம்ம அவர் வந்து புகழ முடியும். At the same time Vadivel எதுவுமே செய்யலை, நேற்றும் செய்யலை, இன்றைக்கும் செய்யலை, நாளைக்கும் செய்ய மாட்டார். எவன் இறந்தாலும் போக மாட்டார், எவன் கஷ்டப்பட்டாலும் அஞ்சு பைசா கொடுக்க மாட்டார். அவர் யூனிட்டுக்கு அவர் எந்த ஹெல்ப்பும் பண்ணல. ஆனால் திரு விவேக் அவரை கம்பேர் பண்ணுறப்ப, திரு வடிவேல் அவரை கம்பேர் பண்ணுறப்ப, திரு யோகி பாபு அதே லொல்லு சபா டீம்லேருந்து வந்தவர் தான் யோகி பாபு. பட் எந்த இடத்துலையும் நான் லொல்லு சபா டீம்லேருந்து வந்தேன்னு அவர் சொன்னதும் இல்லை, ராம்பாலாவோட ஸ்டூடெண்ட்னு அவர் சொன்னதும் இல்லை. இன்றைக்கி சேஷு போன்ற ஆட்கள்லாம் வந்து அவர் கூட சகநடியாக நடிக்கிறதுக்கான வாய்ப்பை அவர் ஏற்படுத்தி தரலை.
சரி, வாய்ப்பு தான் ஏற்படுத்தல, பொருளாதார ரீதியாக எதனா ஹெல்ப் பண்ணியிருக்காருன்னா அதுவும் கிடையாது. அப்போ வடிவேல் செய்யாதே, விவேக் செய்யாதே, யோகி பாபு செய்யாதே, லொள்ளு சபா டீமில் இருக்கிறவர்கள் அனைவருக்கும் வாய்ப்பளித்து அவர்கள் பொருளாதாரத்தில் மேம்படுவதற்கான தன்னாலான உதவி செய்து சந்தானத்தை நம்ம மரமான பாராட்டுவோம். கண்டிப்பாக சந்தானம் அந்த யூனிட்டை வைத்துக்கொண்டு மிகப்பெரிய ஹிட் பணம் கொடுக்கணும். சேஷு அவர்களுக்கு குடும்பத்திற்கு இந்த டீம் எல்லாம் இணைஞ்சு ஒரு ட்ரஸ்ட்டை ஏற்படுத்தி அவங்க நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு பேசிகிட்டு இருக்காங்க. அது நடந்தால் நாமளும் பாராட்டுவோம். மற்ற நகைச்சுவை நடிகர் நடிகர்கள் தான் கடந்து வந்த பாதையை மறக்கிறார்கள். ஆனால் சந்தானம் தான் கடந்து வந்த பாதையை இன்று வரை நினைத்து கொண்டிருக்கிறதுனால தான் அவருடைய வாழ்வியல்ல அவருடைய வெற்றி ஏறுமுகமாகவே இருக்கிறது. நீங்கள் நல்லது செய்தால் நல்லது நடக்கும் என்பதற்கு சந்தானம் போன்ற ஆட்கள் மிகப்பெரிய உதாரணம். கெடுதல் செய்தால் கெடுதல் நடக்கும் அப்படின்றதுக்கு வடிவேல் போன்ற ஆட்கள் தான் உதாரணம் என்பதை சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.